வணக்கம், இது வந்து Astrologer Gopalakrishnan பேசுகிறேன். இப்போ வந்து விஜய் வந்து ரீசண்டாக மாநாடு வந்து நடத்தினாரு. ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு வந்து நடத்தினாரு. அதுக்கு முன்னாடி மாநாடு வந்து twenty seventh October two thousand twenty four வந்து நடத்தினார். ஃபர்ஸ்ட் வந்து விஜய் வீட்டில் கண்டிப்பாக அஸ்ட்ராலஜி வந்து நம்புறாங்க, விஜயே வந்து அஸ்ட்ராலஜி ஃபாலோ பண்ணுறாருன்றத திண்ணமாக மறுக்க முடியாத உண்மையா நான் வந்து பேசுறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் மாநாடு வந்து கிட்டத்தட்ட தேய்பிரையில தான் ஆரம்பிச்சாங்க. இந்த மாநாடும் ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் நடந்த மாநாடும் கிட்டத்தட்ட அமாவாசை பக்கத்துல தான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் விஷயம் வந்து சந்திரன் வந்து ஃபர்ஸ்ட் மாநாட்டுல வந்து பூர்வ பல்குனி மகம் பூர்வ பல்குனி நட்சத்திரத்துல இருந்திருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட பதினோராம் வீடு தசாம்சத்துல. அதுக்கு முன்னாடி வந்து பூச நட்சத்திரம், அந்த twenty seventh October two thousand twenty four வந்து பூச நட்சத்திரம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா tenth and eleventh house in dasamsa. யாரோ நல்ல விஷயம் தெரிஞ்சுதான் அவங்கள வந்து கைடு பண்றாங்க. I think அவங்க அப்பா சந்திரசேகருக்கே வந்து நல்லா அஸ்ட்ராலஜி தெரியுன்றது என்னுடைய ஃபீலிங். இந்த மூவ்ஸ் எல்லாம் வந்து வெல் கால்குலேட்டடாக தான் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் பார்ட்டி ஆரம்பிச்சது வந்து பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மேஷ லக்னம், எல்லா பிளானட்டும் வந்து கேந்திரம் திரிகோணத்தில் இருக்கும், ராகு தசை. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா it's all well plan. இவங்க வந்து அஸ்ட்ராலஜி வந்து நாங்கள் நம்பலை, அஸ்ட்ராலஜியை நாங்கள் ஃபாலோ பண்ணல, அதெல்லாம் வந்து அப்சல்யூட்லி கிராப். இது வந்து அஸ்ட்ராலஜி ஒருத்தன் தெரிஞ்சவனால தான் இந்த மாதிரி, அதுவும் நல்லா தெரிஞ்சவன் சூக்ஷமம் தெரிஞ்சவனால தான் இதை வந்து அவங்களால வந்து கைடு பண்ண முடியும். இவருடைய ஹாரஸ்கோப் எடுத்துட்டீங்கன்னா எல்லாருமே கன்னியா லக்னம்னு கொடுக்குறாங்க. அது எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபர்மேஷனாக தெரியாது, but we can take it as கன்னியா லக்னம் இட்செல்ஃப். அதில் பார்த்தீங்கன்னா பத்தாம் வீட்டில் கரெக்டாக குரு டிரான்சிட் ஆகுது. இவர் அரசியல் உள்ள வராரு. ஆக்சுவலாக நந்தி நாடிப்படி பத்தாம் வீட்டில் வந்து குரு வந்து டிரான்சிட் ஆகும்போது தொழில் வந்து மாறும், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மாறும் அப்படின்றது தெல்ல தெளிவா எழுதியிருக்கிறது. அவருடைய ஹாரஸ்கோப்ல ஆறாம் வீட்டுல குரு, ஒன்பதாம் வீட்டுல சுக்கிரன் கேது, பத்தாம் வீட்டுல புதன் சனி சூரியன், பதினொன்னாம் வீட்டுல செவ்வாய் சந்திரன். இது வந்து இப்படியே வந்து பார்க்கலாம். இல்லாவிட்டால் சனி சூரியன் புதனை லக்னமா போட்டு அதுலேருந்து பார்த்தீங்கன்னா பத்து குடையவன் ஒன்பதாம் வீடு.
பத்து குடையவன் ஒன்பதாம் வீடுனா அப்பாவுடைய ப்ரொஃபஷனே இவர் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காரு. அது வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்வாங்க. நந்தி நாடிப்படி சனிதான் வந்து காரகன் ஃபார் ஒர்க்கு. அவருக்கு வந்து பத்து குடையவன் வந்து ஒன்பதாம் வீட்டில். So quite a powerful horoscope. ரெண்டாவது வந்து பத்தாம் வீட்டில் புதன் வந்து சொந்த வீடு. அதே மாதிரி சூரியன் சனி அப்படி பார்த்தீங்கன்னா அஞ்சு குடையவன் பத்தாம் வீடு, லக்னாதிபதி பத்து குடையவன் பத்தாம் வீடு, பன்னெண்டு குடையவன் பத்தாம் வீடு. ஸோ அது வந்து there is a slight weakness in the horoscope. But இதை வந்து தசாம்சத்துல எடுத்துட்டோம்னா அமேசிங் தசாம்சம் சார்ட், ரியலி ஃபேண்டாஸ்டிக் தசாம்சம் சார்ட்டு. நிறைய அஸ்ட்ராலஜர் தசாம்சம் வந்து யூஸ் பண்ணாம வெறும் ராசி சார்ட்டை வந்து வச்சு பேசுறதுனால தான் பிரச்சனை. தசாம்சத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி வந்து துலாத்துல இருக்கு, துலாத்துல வந்து சனி இருக்கு, சுக்கிரன் வந்து மகரத்துல இருக்கு. So there is an exchange of Shani and Sukran. First and fourth lord வந்து exchange, which itself is a very good horoscope. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு புதன் வந்து தனுசுல இருக்கு, குரு வந்து கன்னியில இருக்கு. ஸோ குரு புதன் வந்து பரிவர்த்தனை. ஸோ நாலு பிளானட் வந்து பரிவர்த்தனை. அதுவும் வந்து பன்னெண்டு கூடிய புதன் வந்து மூணாம் வீட்டில், மூணு கூடிய குரு வந்து பன்னெண்டாம் வீட்டிலன்றது வந்து விபரீத ராஜயோகம். It's a excellent horoscope. அடுத்தது வந்து சூரியன் பார்த்தீங்கன்னா சொந்த வீட்டிலே இருக்காரு, சிம்மத்திலே இருக்காரு. அடுத்து வந்து அவருக்கு வந்து மார்ஸ் வந்து நீச்சம், செகண்ட் அண்ட் செவன்த் லார்ட் வந்து டென்த் ஹவுஸ்ல இருக்கு. அண்ட் பத்து கூடிய சந்திரன் வந்து எட்டாம் வீட்டில் இருக்கு. ஸோ இந்த ஹாரோஸ்கோப்ல ஒரு வீக்னஸ் அப்படின்னு சொன்னோம்னா சனியிலேருந்து பத்து குடையவன் எட்டாம் வீட்டில் இருக்கு. இப்போ புதனை லக்னமா போட்டு பார்த்தோம்னா பத்து குடையவன் லக்னாதிபதி exchange, which is very good. இந்த சுக்கிரன் சனி எக்ஸ்சேஞ்சில் சுக்கிரன்லேருந்து பத்தாம் வீட்டில் சனி, சனியிலேருந்து பத்து குடையவன் சுக்கிரன். So which is also a very good exchange. And சூரியன்லேருந்து பத்து குடைய சுக்கிரன் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கு. அந்த சந்திரன் வந்து பன்னெண்டு குடையவன் வந்து பத்தாம் வீட்டில் இருக்கு. ஸோ சூரியன்லேருந்து it is slightly weak. But horoscope வந்து மார்ஸ்லேருந்து பத்து குடையவன் பத்தாம் வீடு, ராகுலேருந்து பார்த்தீங்கன்னா பத்து குடையவன் ஏழு குடையவன் வந்து பரிவர்த்தனை, கேத்துலேருந்து பார்த்தீங்கன்னாலும் பத்து குடையவன் லக்னாதிபதி பரிவர்த்தனை. So horoscope is very good except Sun and except tenth lord in eighth house. So ஓவராலாக அவருக்கு வந்து சுக்கிர தசை குரு புக்தியில் அவர் வந்து இப்போ இருக்காரு. குரு வந்து சனிலேருந்து பன்னெண்டாம் வீட்டில் இருக்கு. ஸோ அது வந்து end of things, end of one career, beginning of new career அப்படின்றத வந்து நம்ம சொல்லலாம். அடுத்து நடக்க போறிய தசா புக்தி வந்து சனி புக்தி. அந்த சனி புக்தி வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல்லேருந்து ஆரம்பிக்கும். ஸோ இந்த சனி புக்தி ஆரம்பிக்கிறதுனால ஓரளவு இது வந்து வீக்னஸாக இருக்கக்கூடும். ஸோ இதுதான் ஃபாலோயிங் is my prediction.
விஜயோட சுக்கிர தசை முடிஞ்சு சூரிய தசை ஆரம்பிச்சதுன்னா it will be quite brilliant. And சூரியன் சொந்த வீட்லயே இருக்கு, அதுவும் வந்து பதினோராம் வீட்டில் இருக்கு சனிலேருந்து. ஸோ ஓரளவு நல்லா இருக்கக்கூடிய ஒரு ஹாரோஸ்கோப் தான் இவருக்கு. சுக்கிர தசை சனி புக்தி April of two thousand twenty சிக்ஸ்லேருந்து அந்த சனி புக்தி வந்து ஆரம்பிக்கும். அந்த சனி புக்தி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இல்லாத மாதிரி இருக்கு. ஏன்னா அதுலேருந்து பத்து குடையவன் எட்டாம் வீட்டில் இருக்கு, ஓரளவு வீக்னஸாக இருக்கக்கூடியது. அந்த சனிலேருந்து ஆறாம் வீட்டில் சாட்டன் டிரான்சிட்டு, அது தவிர ராகு கேது வந்து அஞ்சு பதினொன்று கூடிய வீட்டில் டிரான்சிட் ஆகிறதுனால இவர் பர்சனலாக சீஃப் மினிஸ்டர் ஆவாரா அப்படின்றது வந்து it is highly doubtful. ஏன்னா இந்த தசா புக்தியில வந்து சனிலேருந்து பத்து கூட எட்டாம் வீட்டில் இருந்தாலே there is a weakness. So there is very little chance for Vijay to become a chief minister. ரெண்டாவது, will his party do very well with regard to the ஹாரோஸ்கோப்னா S, to an extent வந்து ஹாரோஸ்கோப்ல பாசிபிள் அது. ரெண்டாவது வந்து இவர் வந்து எம்எல்ஏ ஆறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்கு, எம்பி ஆறதுக்கு சான்ஸ் இருக்கு, மினிஸ்டர் கூட ஆறத்துக்கு வந்து சான்ஸ் இருக்கு. So in a way it's a good horoscope. And also ரெண்டு கூடையவன் பத்தாம் வீட்டில் இருந்தால் ஜென்ரலாக அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை ஓரளவு செஞ்சிடுவாங்க. தசாம்ச ஹாரோஸ்கோப் வந்து it is quite fantastic. It is it is a wonderful horoscope அது. ஸோ அதனால் அந்த சுக்கிரன் வந்து கேதுவோட இருந்தாலும் மெயின் சார்ட்ல அந்த சுக்கிரன் சனி வந்து தசாம்சத்துல வந்து பரிவர்த்தனை, லக்னாதிபதி நாலாம் வீட்டில் நாலு குடையவன் லக்னத்துல, அது வந்து பராசுர ராஜயோகா. அம்மாவுடைய பிளெஸ்ஸிங் வந்து அவருக்கு பயங்கரமா இருக்கும். சொந்த மண் சொந்த வீடோட பிளெஸ்ஸிங் வந்து அவருக்கு வந்து நிறையா இருக்கும். அண்ட் அவருக்கு வந்து குரு கேது இருக்கிறதுனால அவர் ரொம்ப வந்து ரிலிஜன்லாம் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணுவாரான்றது வந்து ஹைலி டவுட்ஃபுல். அவருடைய படம் வந்து I think it's coming in ஜான்வரின்னு நினைக்கிறேன். பட் எனி திங் ஆஃப்டர் கன்னியா மாசம் his period is much much better. இப்போ வந்து அவருக்கு வந்து லெவன்த் ஹவுஸில் இருக்கிறதுனால அது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அண்டு படமும் ஓரளவு ஃபேர் இனஃபாக ஓடிடும். அதனால் இவர் இவருடைய ஹாரோஸ்கோப் வந்து it is much much powerful இந்த தசாம்சா. He is very good with that. And Sun வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ஓரளவு பொலிட்டிக்கல் இன்க்ளினேஷன், பொலிட்டிக்கல் லீனிங் வந்து இருக்கும். அவர் வந்து அவர் சேர்த்துட்டு இருக்கிற ஒரு சில பேருக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்லாம் வரும் அது, பட் that's obvious. அதனால் இந்த வாட்டி election will be redefining the entire gamut of political party.
It will be it will it is not the fight between D M K and A D M K. Many fringe players are also involved. So அப்படி பார்த்தீங்கன்னா இவர் எம்எல்ஏ ஆகிறதுக்கு வந்து இந்த வாட்டியே ஓரளவு சான்ஸ் இருக்கு. But chief minister is highly questionable. But political pundits வந்து சொல்லுவாங்க, இல்லை அவர் வந்து இது எங்களுக்கே தெரியும் அப்படின்வாங்க. But he will be a force to reckon with. கண்டிப்பாக விஜய் வந்து will be a force to reckon with. And also அவருக்கு வந்து அவங்க அம்மா அப்பாவுடைய பிளெஸ்ஸிங் இருக்குது. அவர் ஹாரோஸ்கோப்பில் சுக்கிரன் கேது இருக்கறனால கொஞ்சம் weakness with regard to marriage வந்து இருக்கும். அவங்க குழந்தைங்க வந்து சூப்பர் டூப்பராக செட்டில் ஆவாங்க. ஏன்னா குருலேருந்து மெயின் சார்ட்லேருந்து அஞ்சாம் வீட்டில் அவ்வளோ பிளானட் இருக்குது. அதனால் குழந்தைங்க வந்து நல்லா செட்டில் ஆவாங்க. அதனால் இந்த தசாம்ச அனாலிசிஸ் படி Vijay is a force to reckon with. He is quite good with it. Thank you.